ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சரி, இன்னிக்கான ஸ்டோரி பார்க்கலாமா?
ஒரு பணக்கார தந்தையின் இரண்டு மகன்களில் மூத்தவன் இரக்கமில்லாதவனாகவும் வஞ்சகனாகவும் சூதுமதி படைத்தவனாகவும் இருந்தான். தம்பி சாதுவானவனாகவும் வெள்ளை மனம் கொண்டவனாகவும் போதுமென்று எதிலும் திருப்தி உடையவனாகவும் இருந்தான். தந்தை உயிரோடிருந்த காலம் வரை அவர்கள் குடும்பத்தில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல்தான் இருந்தது. அவர் இறந்து அவரை அடக்கம் செய்த இடத்தில் புல் முளைக்கக் கூட இல்லை. அண்ணனின் திருவிளையாடல்கள் ஆரம்பமாகிவிட்டன. நிலம் நீச்சுகளையும் மாட மாளிகைகளையும் வணிக நிறுவனங்களையும் தங்க வைர ஆபரணங்களையும் பெட்டியில் கட்டுக்கட்டாக இருந்த பணத்தையும் தனது உடைமையாக்கிக் கொண்டான். தம்பிக்கு கிடைத்தது ஒரு குடிசையும் ஒரு சின்ன தோட்டம் மட்டுமே. என்னை ஏமாற்றிவிட்டாய், என்னை மோசம் செய்துவிட்டாய், என்னை ஏழையாக்கி நடுத்தெருவில் திண்டாட வைத்துவிட்டாய் என்றெல்லாம் தம்பி அண்ணனை கோபிக்கவில்லை, அவனோடு பகராறு செய்யவில்லை. தம்பியும் அவனுடைய மனைவியும் தோட்டத்தில் கடுமையாக உழைத்தார்கள். காய்கறிகள், கீரைகள், வெங்காயம் பயிரிட்டார்கள். தோட்டத்தின் மையத்தில் ஒரு மாமரம் இருந்தது. அதில் விளையும் கனிகள் கற்கண்டு போல சுவை மிக்கதாக இருந்தன. அந்த மாம்பழங்களை கூடையில் வைத்துக்கொண்டு தம்பி சந்தைக்குச் சென்றபோது அவை விரைவில் நல்ல விலைக்கு விற்கப்பட்டன. தம்பி வீட்டுக்கு தேவையான அரிசி மற்றும் மளிகை சாமான்களை வாங்கிக் கொண்டான். அவனுடைய வாழ்க்கை சிரமமில்லாமல் சிக்கலில்லாமல் மகிழ்ச்சி நிரம்பியதாகவே இருந்தது.
மரம் பழுத்தால் வவ்வாலை வா என்று அழைக்க வேண்டிய அவசியமில்லை அல்லவா? தம்பியின் தோட்டத்து மாமரத்தில் பழுத்த பழங்களைத் தின்ன வவ்வால்களும் அணிற்பிள்ளைகளும் கிளிகளும் வந்து கொண்டேதான் இருந்தன. அந்த சிறு பறவைகள் சில பழங்களைக் கடித்தோ கொத்தியோ தின்றதனால் பெரிய இழப்பொன்றும் இல்லை. ஆனால் எந்த ஆண்டுமில்லாத வழக்கமாக அந்த ஆண்டு ஒரு ராட்சத கழுகு வந்து மாமரக் கிளையில் உட்கார்ந்தது. அது கண்ணிமைக்கும் நேரத்தில் கொத்து கொத்தாக பழுத்திருந்த பழங்களையெல்லாம் கபளீகரம் செய்துவிடுமோ, தன் பிழைப்பில் மண்ணள்ளி போட்டுவிடுமோ என்று தம்பி பதறிவிட்டான். அவன் மனைவி நடுங்கிவிட்டாள். உடனே கணவனும் மனைவியுமாக கழுகுக்கெதிரே வந்து நின்று அதை கையெடுத்து கும்பிட்டு, எங்கள் வாழ்க்கையின் ஆதாரமே இந்த மாமரம்தான். உனக்கு பசித்தால் ஒரு சில கனிகளை புசித்துக்கொள். ஆனால் ஒரே அடியாக மொட்டையடித்து விடாதே என்று வேண்டினார்கள். நான் தின்னும் ஒவ்வொரு துண்டு மாங்கனிக்கும் ஒரு தங்கக் கட்டி உனக்கு திரும்பக் கிடைக்கும். கொண்டு வா ஒரு சின்ன பை, மீண்டும் வருவேன், நினைவில் வை என்று தம்பியிடம் சொல்லிவிட்டு விற்றென்று சிறகுகளை அடித்துக்கொண்டு வானத்தில் பறந்தது ராட்சதக் கழுகு. கழுகு சொன்ன வண்ணம் தம்பியின் மனைவி உறுதியான முரட்டுத் துணியினால் ஒரு பை தைக்கத் தொடங்கினாள். அது வார்த்தை தவறதில்லை. மூன்றாவது நாளே திரும்பி வந்தது.
மாமரத்தின் இரண்டோரு கனிகளை ரசித்து உண்டது. தன் முன்னால் வந்து நின்ற தம்பியையும் அவனுடைய மனைவியையும் நோக்கி, எங்கே பை என்று கேட்டது. இதோ எடுத்து வருகிறேன் என்று தம்பியின் மனைவி குடிசைக்குள் சென்றாள். மாமரக் கிளையிலிருந்து கீழே இறங்கியது கழுகு. ஏறிக்கொள் என் முதுகில் என்றது கழுகு. தம்பி கழுகின் முதுகில் ஏறிக்கொண்டான். அவன் மனைவி பையைக் கொண்டு வந்து அவனிடம் கொடுத்தாள். பயப்படாதே, நான் வானத்தில் தாவப் போகிறேன் என்றது கழுகு. மரங்களுக்கு மேலே, மலைகளுக்கு மேலே, நதிகளுக்கு மேலே, நகரங்களுக்கு மேலே, கடல்களுக்கு மேலே மேகங்களை ஊடுருவிக் கொண்டு கழுகு பறந்து கொண்டிருந்தபோது அதன் முதுகில் வீற்றிருந்த தம்பி, நாம் சந்திர மண்டலத்தை நெருங்கிவிட்டோமா என்று கேட்டான். நீ சந்திர மண்டலத்திற்குப் போக விரும்பினாலும் சரி, இந்திரலோகத்திற்குப் போக விரும்பினாலும் சரி, நான் அங்கே உன்னை கொண்டு போய்விடுகிறேன். ஆனால் அங்கிருந்து திரும்பி வருவது உன் பாடு என்றது கழுகு. ஐயையோ, வேண்டாம், நான் சீக்கிரம் வீட்டுக்குப் போக வேண்டும், என் மனைவி தேடுவாள் என்றான் தம்பி. வெகு தூரம் பறந்து பறந்து கடலுக்கு நடுவே இருந்த ஒரு தீவுக்கு வந்து சேர்ந்தது கழுகு. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை பறந்து கிடந்த தீவின் மணலெல்லாம் தங்கத் துகள்களாக, மரகத மாணிக்க கோமேதக கற்களாக மின்னிக் கொண்டிருந்தன. தம்பி ஆச்சரியத்தோடு வாயை பிளந்து பார்த்து கொண்டிருந்தான். போ, அள்ளிக்கொள், வேண்டிய மட்டும் அள்ளிக்கொள் என்றது கழுகு. அள்ளிக்கொள்வதற்கு நான் யாருடைய அனுமதியும் பெற வேண்டியிருக்குமா என்று தம்பி கேட்டான்.
உலகத்திலேயே ஈடும் இணையுமற்ற வள்ளல் பிரான் இறைவன். அவன் இஷ்டம் போல இந்த செல்வங்களை வாரி இறைத்திருக்கிறான். இவற்றை அடைய அவன் கருணை இருந்தால் போதும். நல்லவர்களுக்கும் இரக்கமுள்ளவர்களுக்கும் அன்புள்ளவர்களுக்கும் திருப்தியடைகிறவர்களுக்கும் அவன் கருணை பொழிகிறான். வாழ்வில் கிடைத்தற்கரிய இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கொள். ஒரு சந்தர்ப்பம் ஒரே ஒரு முறைதான் வாய்க்கும், மறுமுறை கிடைக்காது என்றது கழுகு. தம்பி கொஞ்சம் தங்கத் துகள்களையும் சிறிது மரகதக் கற்களையும் சில மாணிக்கக் கற்களையும் அள்ளி தன் பையை நிரப்பிக் கொண்டான். புறப்படலாமா என்றான் கழுகிடம். கோமேதகக் கற்களை நீ எடுத்துக்கொள்ளவில்லையே, அவை உனக்கு வேண்டாமா என்று கேட்டது கழுகு. பையில் இடமில்லை என்றான் தம்பி. அதை சொன்ன அவன் குரலில் வருத்தம் துளியுமில்லை. உன் பை மிகவும் சின்ன பை. இங்கே இவ்வளவு செல்வங்கள் பொன்னும் மணியுமாக கொட்டிக் கிடக்குமென்று தெரிந்திருந்தால் நீ பெரிய பையாக கொண்டு வந்திருப்பாய் என்றது கழுகு. எனக்கு இதுவே போதும். இது உன்னால் கிடைத்த செல்வம். உனக்கு நன்றி, மிக மிக நன்றி. நான் வீட்டிற்குப் போய் என் மனைவியிடம் இதை காட்டியதும் அவள் உன்னை வாழ்த்துவாள் என்றான் தம்பி.
கழுகு அவனை திரும்பவும் வீட்டில் கொண்டு வந்து விட்டது. தம்பி அழகான வசதியான ஒரு மாளிகை கட்டிக்கொண்டான். நஞ்சை புஞ்சைகளை வாங்கிப் போட்டான். மனைவிக்கு சில நகைகள் செய்து போட்டான். அக்கம் பக்கத்திலிருந்த ஏழைகளுக்கு உதவி செய்தான். இவற்றை எல்லாம் அண்ணன்காரனின் மனைவி கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள். உங்கள் தம்பிக்கு வந்த வாழ்வை பார்த்தீர்களா? வசந்த வாழ்க்கை. இப்போது அவர் காட்டில்தான் மழை. கோடை மழை, ஆலங்கட்டி மழையெல்லாம் என்ன மழை? பண மழை பெய்கிறது அவர் வீட்டில் என்றாள். அரண்மனை கஜானாவையே கொள்ளையடித்திருப்பானோ என்றான் அண்ணன். கொள்ளையடித்தாரா, காட்டுக்குப் போய் ரிஷிகள் முனிவர்களிடம் பழகி ரசவாத வித்தை கற்றுக்கொண்டாரா என்பதை அவரிடமே போய் கேட்டு தெரிந்து கொள்ளுங்களேன். உங்களிடம் என்ன அவர் மறைக்கவா போகிறார் என்றாள் அவன் மனைவி. நாளை போகிறேன் என்றான் அண்ணன். இப்போதே போங்கள், அதைவிட உங்களுக்கு வேறு வேலை என்ன என்று அவனை விரட்டினாள் அவன் மனைவி. ஐந்தாவது நிமிடம் அண்ணன்காரன் தம்பி வீட்டிலிருந்தான். வாங்கண்ணா என்று முகம் மலர்ந்து தம்பி அவனை வரவேற்றான். வீட்டில் எல்லோரும் நலந்தானே என்று விசாரித்தான். அதற்கெல்லாம் குறையே இல்லை என்றான் அண்ணன்காரன். பேயாட்டிச் சித்தர் நாயாட்டிச் சித்தர் என்று யாராவது சித்தர் நண்பர் உனக்கு இருக்கிறாரா என்று கேட்டான் அண்ணன். சித்தர் நண்பர்களும் இல்லை, மந்திரவாதிகளுடன் பழக்கமும் கிடையாது, ரசவாதமும் தெரியாது. பிறகு எப்படிடா தம்பி உனக்கு இவ்வளவு சொத்துக்களும் கிடைத்தன? கழுகார். என்ன சொல்கிறாய் தம்பி, புரியவில்லை. கழுகார் கருணை காட்டினார் என்ற தம்பி நடந்தது எல்லாவற்றையும் ஆரம்பத்திலிருந்து ஒன்று விடாமல் அண்ணன்காரனிடம் வர்ணித்து கூறினான். கண்ணு கெட்டிய தூரம் தீவில் தங்கத் துகள்களும் மரகத மாணிக்க கற்களுமாக குவிந்து பரந்து கிடந்திருக்கின்றன. இந்த முட்டாள் ஒரு சின்ன பையில் அவற்றை அள்ளிக்கொண்டு வந்திருக்கிறான்.
நானாக இருந்தால் என்ன செய்திருப்பேன் தெரியுமா? உடனே அந்த தீவுக்குப் போக வேண்டும் என்ற ஆவேசம் அண்ணன்காரனை உலுக்கி எடுத்துவிட்டது. ஆனா ஒரு திட்டம். குரலில் குழைவை தீட்டிக் கொண்டு தம்பி என்றான். என்னண்ணா என்றான் தம்பி. நீயும் உன் மனைவியும் என்னை வஞ்சகன், ஏமாற்றுக்காரன், மோசக்காரன், அநியாயக்காரன், அக்கிரமக்காரன் என்றெல்லாம் தூற்றிக் கொண்டிருப்பீர்கள். நான் உண்மையில் அப்படிப்பட்டவனா? இல்லை. அது கடவுளுக்கு தெரியும். காலம் சென்ற நம் தந்தைக்கு தெரியும். நம் தந்தை இறப்பதற்கு முன் என்னை தனியாக கூப்பிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? தெரியாது. சொல்கிறேன். அவருக்கு பின் ஒரு சில ஆண்டுகளுக்கு அவருடைய அழகான வீட்டையும் நஞ்சை புஞ்சைகளையும் வணிக நிறுவனங்களையும் ரொக்க பணத்தையும் நான் அனுபவிக்க வேண்டும். நீ குடிசையில் வாழ்ந்து ஒரு சின்ன தோட்டத்தை பயிரிட்டு பிழைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு என் வசமுள்ள சொத்துகள் அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்துவிட்டு உன்னுடைய குடிசையில் குடியேற வேண்டும். நம் தந்தையின் விருப்பம் இது. அதை நிறைவேற்ற காலம் இப்போது வந்துவிட்டது. தந்தையின் ஏற்பாடு இதெல்லாம் என்று உணர்ந்து கொள்ளாமல் நானும் என் மனைவியும் உன்னை தப்பாக எடை போட்டுவிட்டோம். எங்களை மன்னித்துவிடு என்றான் தம்பி.
அண்ணன்காரனும் அவனுடைய மனைவியும் தம்பியின் குடிசைக்கு வந்து குடியேறினார்கள். தோட்டத்து மாமரத்தை பார்க்கும்போதெல்லாம் கேட்டதையெல்லாம் கொடுக்கும் கற்பக மரம் போல தோன்றியது. அப்போதுதான் அந்த மாமரம் புதிதாக துளிர்விடத் தொடங்கியிருந்தது. அது எப்போது பூ பூத்து பிஞ்சு விட்டு பிஞ்சு காயாகி காய் பழமாகி கழுகு வந்து, கடவுளே, அதற்குள் அண்ணன்காரன் கிழவனாகி போய்விடுவான். அவனுடைய மனைவி கிழவியாகி விடுவாள். ஆத்திரக்காரர்களான அவர்கள் வேகம் வேகம் என்று சூரியனை விரட்டிக் கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பொறுமையெல்லாம் சோதிக்கப்பட்ட பிறகு ஒரு நாள் அவர்களின் எண்ணம் ஈடேறியது. மாமரம் பூத்தது, காய்த்தது, பழுத்தது. அணில்கள் வந்தன, கிளிகள் வந்தன, வௌவால்கள் வந்தன. வந்த எல்லா பறவைகளையும் விரட்டியடித்தார்கள். கழுகுக்காக ஆகாயத்தை பார்த்திருந்தார்கள். அவர்களை அதிகமாக சோதிக்காமல் ஒரு நாள் அந்த ராட்சத கழுகு வந்து மாமரத்தில் உட்கார்ந்தது. அவர்கள் கழுகுக்கு கீழே நின்று கொண்டு கண்களை கசக்கிக் கொண்டு, கழுகே, எங்களைப் போல துரதிருஷ்டசாலிகள் யாருமே இல்லை. திடீரென்று ஓரிரவு உண்டான நிலநடுக்கத்தில் எங்கள் வீடு இடிந்து தரைமட்டமாகியது. திடீரென்று ஒரு நாள் பெய்த பெருமழையில் எங்கள் நிலத்தில் விளைந்த வாழை கரும்பெல்லாம் சாய்ந்து விழுந்தன. திடீரென்று ஒரு நாள் அடித்த புயலில் எங்கள் கப்பல் கடலில் மூழ்கியது. இப்போது எங்களுக்கு இருப்பதெல்லாம் இந்த ஒரே மாமரம். கழுகே, நீ அதில் பழுத்திருக்கும் பழத்தில் ஒரே ஒரு பழத்தை மட்டும் சாப்பிட்டுக்கொள், மீதியை எங்களுக்கு விட்டுவிடு என்று புலம்பினார்கள். கழுகு அவர்களை பார்த்து பாடியது. நான் தின்னும் ஒவ்வொரு துண்டு மாங்கனிக்கும் ஒரு தங்கக் கட்டி உனக்குத் திரும்பக் கிடைக்கும். கொண்டு வா ஒரு சின்ன பை, மீண்டும் வருவேன், நினைவில் வை. கண்டிப்பாக வரவேண்டும், எங்களை ஏமாற்றிவிடக்கூடாது என்றான் அண்ணன்காரன். நான் இப்போதே பை தைக்கத் தொடங்கிவிடுகிறேன் என்றாள் அவனுடைய மனைவி. ஒரு யானையே கொள்ளுகிற அளவுக்கு ஒரு ராட்சத பை தயாரித்துக் கொடுத்தாள். சொன்ன உறுதிமொழி தவறாமல் கழுகு மூன்றாம் நாள் ஆகாயத்திலிருந்து தரையிறங்கிற்று. அண்ணன்காரன் பாய்ந்து சென்று அதன் முதுகில் ஏறிக்கொண்டான். கழுகு தீவை நோக்கி பறந்தது. வெகு நேரத்திற்குப் பிறகு அண்ணனை தீவில் இறக்கிவிட்டது. அண்ணனின் கண்கள் கூசின. அவன் கண்ணுக்கெட்டிய தூரம் மணலெல்லாம் தங்கத் துகள்களாக, மரகத, மாணிக்க, கோமேதக கற்களாக கிடைத்ததையெல்லாம் அள்ளி அள்ளி பைக்குள் போட்டுக்கொண்டே இருந்தான். போகலாமா என்று கேட்டது கழுகு. இப்போதுதானே வந்திருக்கிறோம் என்றான் அண்ணன். மேலும் மேலும் தங்கத் துகள்களையும் மரகத மாணிக்க கோமேதக கற்களையும் போட்டு பையை நிரப்பிக் கொண்டே இருந்தான். இந்த தீவிலுள்ள எல்லா செல்வங்களையும் உன் பைக்குள் நிரப்பிக் கொள்வாயோ என்று கேட்டது கழுகு.
என் மனைவி ஒரு முட்டாள், இவ்வளவு சின்னஞ்சிறு பை தைத்துக் கொடுத்து விட்டிருக்கிறாள் என்று சலித்துக் கொண்ட அண்ணன்காரன் பை நிறைந்து வழியத் தொடங்கியதும் தன் சட்டை பைகளையும் பொன்னாலும் மணியாலும் நிரம்பிக் கொண்ட பிறகும் திருப்தி அடையாதவனாய் அந்த தீவு பிரதேசத்தையே ஏக்கத்தோடு பார்த்துக் கொண்டு மீண்டும் கழுகின் முதுகில் ஏறி உட்கார்ந்தான். கழுகு விண்ணென்று வானத்திற்குத் தாவ முயன்றது. பொன்னாலும் மணியாலும் யானை கனம் கனத்த அண்ணன்காரனின் பை கீழே இழுத்தது. சிரமப்பட்டு சிறகுகளை அடித்துக்கொண்டு ஆகாயத்தில் பறக்கத் தொடங்கிய கழுகு சற்று நேரத்தில் மிகவும் களைத்துப் போய் சிறகுகளை அசைத்தது. அது மறுபடி தனது சிறகுகளை சாய்த்தபோது அண்ணன்காரன் கைகளில் பிடித்திருந்த தங்கத் துகள், மரகதக் கற்கள் நிறைந்த பெரிய பையோடு கழுகின் மேலிருந்து தவறி கடலுக்குள் விழுந்து மூழ்கினான். அவனுடைய மனைவி அவன் வருவான் வருவான் என்று காத்திருந்தாள். அவன் வரவே இல்லை.
கடைசியில் அவன் தம்பியும் தம்பி மனைவியும் ரொம்பவே மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். இந்த கதையிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், எப்போதுமே போதும் என்ற மனதுடன் வாழ்ந்தால் வாழ்க்கையில் எப்போவும் சந்தோஷமாக வாழலாம். ஓகே, பாய் கைஸ். இன்னொரு நல்ல கதையோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. ருப்ஸ் கிட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் இந்த ஸ்டோரிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய்.